அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பத்மசாலவர் தெருவை சேர்ந்தவர்தான் சீனிவாசன். இவருடைய மகன்தான் நாராயணன். இவருக்கு நாற்பத்தி ஆறு வயதாகிறது. நாராயணன் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். இவர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி காந்தி சாலையில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் இரண்டாயிரத்தி ஓராம் முதல் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கிறார். இவர் வேறு ஒரு வங்கியில் புதிய ஆட்டோ வாங்க மூன்று லட்சம் ரூபாய் லோன் கேட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி அன்று அணுகியிருக்கிறார். ஆனால் அப்போது அவரது சிபில் ஸ்கோர் குறைவாக இருப்பதாக அந்த வங்கி தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டது. சிபில் ஸ்கோர் குறைந்ததற்கு என்ன காரணம் என வங்கியில் விசாரித்த போது அவர் சேமிப்பு கணக்கு வைத்துள்ள இந்தியன் வங்கி கிளையில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தோராம் தேதியில் மேலவாசல் இன்பராஜ் என்பவர் வாங்கிய பத்தொன்பதாயிரம் கடனுக்கு நாராயணன் ஜாமீன்தாரராக கையெழுத்து போட்டதாகவும், அந்த கடனை இன்பராஜ் செலுத்தாததால் தற்போது அதன் நிலுவைத் தொகையானது நாற்பத்தி இரண்டாயிரமாக உள்ளதாகவும், அதை கட்ட வேண்டிய பொறுப்பு நாராயணனுக்கு உண்டு என்றும் கூறினார்களாம். இதனால் தான் நாராயணின் சிபில் ஸ்கோர் குறைந்துள்ளது என்றும், அந்த தொகையை செலுத்தினால் மட்டுமே அவரது சிபில் ஸ்கோர் உயரும் என்றும் இந்தியன் வங்கி தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதை கேட்ட நாராயணனோ தான் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவில்லை என்று திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். மேலும் வங்கி அதிகாரிகள் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி அன்று திருவாரூர் நீதிமன்றத்தில் வழக்கும் அவர் தொடர்ந்திருக்கிறார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தோராம் தேதியில் மேலவாசல் இன்பராஜ் என்பவர் வாங்கிய பத்தொன்பதாயிரம் ரூபாய் கடன் தொடர்பான இந்தியன் வங்கியின் கடிதங்களை ஆராய்ந்து பார்த்ததில் அதில் ஜாமீன்தாரராக கையெழுத்திட்டது வேறு ஒரு எண்ணான சீனிவாசன் என்பதும், அந்த சீனிவாசனின் விவரங்களுக்கு பதிலாக இந்த ஆட்டோ ஓட்டுநரான சீனிவாசனின் மகனான நாராயணின் ஆதார், பேன் கார்டு உள்ளிட்ட விவரங்களை சிவில் நிறுவனத்திற்கு வங்கி பகிர்ந்துள்ளதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனால் நாராயணனுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கடனில் அவர் ஜாமீன் கையெழுத்து போட்டதாக சிவில் நிறுவனத்திற்கு தெரிவித்துவிட்டு நீதிமன்றத்தில் அவ்வாறு எதுவும் செய்யவில்லை என்று பொய்யான தகவலை கூறியதாக இந்தியன் வங்கி நிர்வாகம் மீது புகாரும் எழுந்தது. இதையடுத்து என் நாராயணனுக்கு பதில் சி நாராயணனின் சிபில் ஸ்கோரை இந்தியன் வங்கி குறைத்துள்ளதும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து ஆட்டோ ஓட்டுநரான சீனிவாசனுக்கு முப்பது நாட்களுக்குள் நஷ்ட ஈடாக மூன்று லட்சம் ரூபாயும் வழக்கு செலவு தொகையாக பத்தாயிரம் ரூபாயும் வழங்க வேண்டும் என்று திருவாரூர் நுகர்வோர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இனிஷியல் பிரச்சனையால் வங்கி நிர்வாகம் மாற்றி சிபில் ஸ்கோரை குறைத்தது தெரியவந்ததும் மனம் தரலாமல் நீதிமன்றத்தில் முறையிட்டதால் தற்போது ஆட்டோ ஓட்டுநர் நாராயணன் மூன்று ஆட்டோ ஓட்டுநர் நாராயணனுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கிடைத்திருக்கிறது. மூன்று லட்சம் ரூபாய் கடன் வேணும் என்பதற்காக தான் அவர் மற்றொரு வங்கியை அணுகியிருந்தார். ஆனால் அப்போதுதான் இந்த குளறுபடி அவருக்கு தெரிந்து மனம் தரலாமல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தற்போது அதில் அதில் வெற்றி பெற்று அவன் கடனாக வாங்கியிருந்த வாங்கியிருந்த அந்த மூன்று லட்சம் ரூபாய் பணமும் தற்போது அந்த வங்கியே கொடுக்க வேண்டும் என நீதிமன்றம் அவருக்கு தீர்ப்பளித்தும் இருக்கிறது.
மன்னார்குடியில் இந்தியன் வங்கியில் யாரோ ஒருவர் வாங்கிய கடனுக்கு ஆட்டோ ஓட்டுநரான நாராயணன் என்பவரின் சிபில் ஸ்கோரை இந்தியன் வங்கி கை வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடன் வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட நாராயணன் மனம் தளராமல் மாற்றி யோசித்தார். இதன் காரணமாக அதே இந்தியன் வங்கியிடம் மூன்று லட்சம் ரூபாயை தற்போது வாங்கப் போகிறார். இந்த ஆட்டோ ஓட்டுநருடைய மன தைரியத்தை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.